திமுக கூட்டணி உடைஞ்சி உடையும், அந்த கூட்டணியில இருந்து வருவாங்க அப்படின்னு பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளரே சொல்லியிருக்காரு.
எந்த அடிப்படையிலங்க எடப்பாடி நம்பி போவாங்க? மோடி இன்றும் வேண்டாம் என்றும் வேண்டாம் சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? மோடின்ற பேரே உச்சரிக்க மாட்டேங்கிறீங்க நீங்க.
மோடி என்மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாக்கு வந்து கலந்து கொண்ட பிறகு தேர்தலில் பல மாற்றங்கள் இருக்கும், கூட்டணி தொகுதி பங்கீடுல எல்லாம் பெரிய மாற்றங்கள் உருவாக்குங்கிறாங்க.
ஓபிஎஸ் 2017லேருந்தே பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர் இருக்கார். அவர் இந்த நேரத்தில் கைட்டி விட்டா நல்லா இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த 3 பேர், அந்த 3 பேர், அந்த 3 பேரும் மட்டுமே வாய் திறக்கிறாங்க. இந்த 3 பேரும் பேசாம இருக்காங்க.
திரும்ப திரும்ப பானை சின்னம் பானை சின்னம் சொல்றது அந்த கட்சியினுடைய வளர்ச்சி. இன்னொன்னு திமுகவுக்கு அது ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்கறது மாதிரி இருக்கும்ல சார்.
ஒரு புது சின்னத்தை கொண்டு போய் அறிமுகப்படுத்தி அவரே 4000 ஓட்டுல தான் ஜெயிச்சார் சிதம்பரம்.
ஆமா, இப்போ 2019ல இருந்து காங்கிரசும் திமுகவும் ரொம்ப நட்பா இருக்காங்க. செல்வ பெருந்தகையுடைய தலைமை அதே நட்பை தொடர வைக்குமா?
செல்வ பெருந்தகையோட நட்பு தொடர வைக்குங்க. பட் செல்வ பெருந்தகை 4 கட்சி மாதிரி இப்பதான் காங்கிரஸுக்கு 2008ல தான் வந்தார் அவரு. அவர் கொடுத்தது வந்து இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கலாம் யோசிக்க மாட்டானா?
kamalhassan என்ன சார் பேசியிருக்காரு? யாரும் முழுமையான அரசியல்வாதி இல்லை, முழுமையான வாக்கு செலுத்துறது இல்லை அப்படின்னு 7ஆம் ஆண்டு விழால பேசியிருக்காரு சார்.
முதல்ல இவருக்கு அது சொல்றதுக்கு தகுதி இருக்கா நான் கேட்குறேன். இல்லை, அவருக்கு தெரியலைங்க. அவர் ஏதோ தனி கனவுலகத்தில் இருக்காருங்க. அதுக்கு விஜய் பரவாயில்ல போல் இருக்கு. நான் அரசியலுக்கு வந்தா சினிமாவை விட்டுருவேன்றான் அவன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King 360 நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழ்நாடு, இந்தியா அரசியல்ல தினம் தினம் புதிய புதிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் போராட்டமும் போயிட்டு இருக்கு, எலக்ட்ரோல் பாண்டு, இப்படி பல்வேறு சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. தேர்தலை எப்படி சந்திக்க போகின்றன கட்சிகள், இது சார்ந்த நம்ம பேச இருக்கிறோம். மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ தேர்தல்ல கூட்டணி தொகுதி பங்கீடு இது போயிட்டு இருக்கு. தேசிய அளவுல கிட்டத்தட்ட அகிலேஷ் யாதவ் வருவாரா வரமாட்டாரான்னு பேசின அவரே வந்துட்டாரு. திமுக நிலைப்பாடு என்ன சார்? ரொம்ப வெயிட்டிங்ல இருக்காங்க.
இல்லை, திமுகவை பொறுத்த மட்டும் அந்த கூட்டணி, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா கூட்டணி, திமுக தலைமையில் இருக்கிற அந்த கூட்டணி வந்து 2019லேருந்தே அவங்க அந்த கூட்டணியை கட்டமைச்சிருக்காங்க. 2019லேருந்தே ஒரு வெற்றியை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. 19, 21 நடுவில் இருந்த ஊரகம், உள்ளாட்சி, நகர்ப்புற எலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் வின் பண்ணியிருக்காங்க.
எல்லாத்துலயும் வெற்றி.
ஸோ அது வந்து அவங்களுடைய அந்த பாட்டம் லைன் வந்து தெளிவாக இருக்குது. அந்த கூட்டணியோட பாட்டம் லைன் ஒன்று, மோடி இப்பவும் வேண்டாம் எப்பவும் வேண்டாம், அது அவங்களுடைய பாட்டம் லைனாக இருக்குது. அதுதான் அவங்கள ஒன்றுபடுத்தியிருக்கு. ஆக்சுவலாக அந்த கூட்டணியில் காங்கிரஸ் வந்து இருக்கிறது வந்து அதுக்கு ஒரு மதச்சார்பற்ற அணின்ற ஒரு முத்திரையை அழுத்தமாக கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். காங்கிரஸோட ஓட் பேங்க் கம்மியாக இருந்தால் கூட அந்த அந்த கூட்டணிக்கான மதிப்பு வந்து காங்கிரஸ் மூலமாக தான் ஆக்சுவலாக வருது.
ஏன்னா அந்த காங்கிரஸ் மட்டுமே பாஜகவோட எந்த விதமான காம்ப்ரமைஸும் இருக்க வாய்ப்பு இல்லைன்றதுனால சிறுபான்மையோர் பெரும்பாலும் காங்கிரஸ் இருக்கிற அணியை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுதான் ஒரு மதச்சார்பற்ற அணின்னு அவங்க நம்புவாங்க. அதனால் அந்த கூட்டணி வந்து இன்னும் வலிமையாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் இந்த எலெக்ஷன்ஸில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை, இந்தியா கூட்டணி, அதாவது திமுக கூட்டணிக்குள்ள பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அது வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை.
இல்ல, ஒரு முறை முகுல் வாஸ்னிக் எல்லாம் வந்தாங்க, பேச்சுவார்த்தை பண்ணாங்க. அப்புறம் இந்த 13ஆம் தேதி, பிப்ரவரி 13ஆம் தேதி மல்லிகார்ஜுன கார்கே எல்லாம் வரதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கு சார். அடுத்த சிட்டிங் உட்காரவே இல்லையே.
இல்லை, அடுத்த சிட்டிங் உட்காரல. பட் இவங்களுடைய கோரிக்கை, அவங்களுடைய இவங்க அதிகமாக கேட்கறது, சில கட்சிகள் அதிகமாக கேட்குறாங்க. விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ் எல்லாரையும் அதிகம் கேட்குறாங்க. பட் ஸ்டாலினோட ஒரே பாயிண்ட் என்னன்னா, நான் எந்த சேஞ்சும் பண்ண விரும்பலை, I don't want to do any change. நான் வந்து ஒரே ஒரு விஷயம், பெரம்பலூரில் ஐஜேகே போயிட்டாரு, அந்த இடத்த கமலுக்கு கொடுக்க விரும்புகிறேன். மற்றபடி நான் வேற எந்த சேஞ்சும் இந்த கூட்டணியில் பண்ண விரும்பலை. இதே மாதிரி தான் போகும், நம்பர்ஸ்லாம் அதே தான் மாற்றுறதுக்கு விரும்பலை, தொகுதிகள் சிலது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க dmkல. ஏன்னா இது வந்து முக்கியமான ஒரு எலெக்ஷன்ஸாக இருக்கிறதுனால யாருக்குமே எந்த விதமான உங்களுக்கு கூடுதல், அவருக்கு கம்மி, இவருக்கு அதெல்லாம் வேண்டாம். ஏற்கனவே ஒத்துண்ட ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலாவில் நான் வந்து போக விரும்புகிறேன். அதனால் இந்த நம்பர்ஸை வந்து நான் குறைக்க விரும்பலை. அதே நம்பர்ஸு பெரம்பலூர் வந்து கமலுக்கு கொடுத்துட்றேன் நான், அதில் வேறு தொகுதி கொடுத்துறேன், 1 தான் நம்பர் 1, தொகுதி வேணால் மாறும், நம்பர் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
அந்த நம்பர் வேணா ஏதாவது ஒரு தொகுதியில மாறும்.
அந்த சின்னம் பற்றிலாம் வந்தபோது அவர் சொல்லிட்டாரு, இந்த வாட்டி நான் சின்னத்தை பற்றி ரொம்ப சீரியஸாக இல்லை, நீங்கள் உங்கள் சின்னத்துலேயே நிற்கிறதா நில்லுங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நாங்கள் எங்களுக்கு அதை பற்றி ஆட்சேபனையே கிடையாது. பட் நம்பர்ஸ் வந்து மாற்ற விரும்பலை, தொகுதிகள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர்கள் சில தொகுதிகள்லாம் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் ஹைகமாண்டே திமுக காங்கிரஸில் இருக்கிற சில வேட்பாளர்களை மாற்றணும்னு நினைக்கிறாங்க, தொகுதிகளை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலையும் கொஞ்சம் வந்து தொகுதிகள் மாற்றுறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது, அதுலேயும் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. அவங்க வந்து 2 தலித் தொகுதி ஒரு பொது தொகுதி கேட்குறாங்க. அது வந்து அவங்க ஒரு தலித்து ஒரு பொது எடுத்துக்கோங்க
ஆமா, அந்த பொது தொகுதி கூட கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் கேட்டு இருக்கா.
அது மாதிரி கேட்குறாங்க. இவங்க ஒரு தலித்து ஒரு இது எடுத்துக்கோ, சிதம்பரம் திருமாவுக்கு எடுத்துக்கோங்க, வேறு ஏதாவது பொது தொகுதி வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. மதிமுகவுக்கு ஒரு தொகுதி தான் சொல்லிட்டாங்க, கமலுக்கும் ஒரு தொகுதி தான் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து திமுக வந்து அந்த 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 ரெஸ்பெக்டிவ் கட்சிகள்கிட்ட போட்டாங்க. தொகுதிகள் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை, நம்பர்ஸை வந்து முதல்ல ஒத்துக்கோங்க, அப்புறம் தொகுதிகளை பற்றி பேசலான்ட்டாங்க. இப்போ இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க இந்த கட்சிகள்.
திரும்ப 5 மாநிலங்கள்ல பானை சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்காங்க. திரும்ப திரும்ப பானை சின்னம் பானை சின்னம் சொல்றது அந்த கட்சியினுடைய வளர்ச்சி. இன்னொன்னு திமுகவுக்கு அது ஒரு அழுத்தம் கொடுக்கறது மாதிரி இருக்கும்ல சார்.
இல்லை, திமுக என்னென்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு புது சின்னத்தை கொண்டு போய் அறிமுகப்படுத்தி அவரே 4000 ஓட்டில் தான் ஜெயிச்சார் சிதம்பரம்.
ஆமா, கடும் போட்டிக்கு இடையில நைட்டு வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை போச்சுது.
அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சார் அவர் ஆக்சுவலாக.
ஆமா,
அதனால திமுக என்ன நினைக்கிறாங்க, உதயசூரியன்றது ஒரு பாப்புலரான சின்னமாக இருக்கிறதுனால அது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அதில் நில்லுங்க அப்படின்ற. இப்போ கொங்கு நாடு மக்கள் கட்சி இருக்குது, அவங்க உதயசூரியன் தான் நிற்பாங்க அவங்க.
அது விசிகாக்கும் தெரியுமே, உதயசூரியன் பாப்புலரான சின்னம் அதுல நின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு விசிகாக்கும் தெரியுமே.
ஆமாம், அது மாதிரி
இருந்த பிறகும்
இல்லை, அவங்களுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து ஒரு தனி சின்னம், அப்பதான் கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியல. ஸோ அதில் அவங்க ட்ரை பண்ண, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதோ ஒரே சின்னத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதோ வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. அவங்க கட்சியும் வளரணும் இல்லையா? எப்போதுமே உதயசூரியன் சின்னத்துலன்னா ஒரு நிற்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் தனி சின்னத்துல நின்று ஜெயிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க, முயற்சி பண்ணி பார்க்கட்டுமேன்னு ஸ்டாலினும் இந்த வாட்டி சொல்லிட்டார். நீங்கள் பண்ணி பாருங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. அவர் சொல்கிறதெல்லாம் இந்த நம்பர்ஸை மாற்ற முடியாது அப்படின்றது தான் பாயிண்ட். ஒருத்தர் ஏன்னா இந்த இதில் ஒருத்தருக்கு கூட்டி ஒருத்தருக்கு குறைச்செல்லாம் கொடுத்தா பிரச்சனை வரும், அதே ஃபார்முலாவை கடைபிடிக்கிறது தான் பாயிண்ட் அப்படின்றத அவர் சொல்லிட்டாரு.
திமுக விசிகா
ஆனால் அதுக்கு அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்காரு. இன்னொன்று சொல்கிறேன் உங்ககிட்ட, அவங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காரு. இந்த பட்ஜெட் செஷன் நீங்கள் முடியுது இல்லையா, 26ஆம் தேதி வரையும் டைம் கொடுத்துருக்காரு.
ஆமா.
கலைஞரோட நினைவு மன்றம்லாம் திறக்கிறாங்க, நினைவு பொருத்தெல்லாம் திறக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் டேட் வந்து மார்ச் 9th 10th announce பண்ண போகிறாங்க I think so. அதுக்கெல்லாம் இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அவர் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிட்டார் ஸ்டாலின், நான் உங்களுக்கு 3-4 நாள் டைம் கொடுக்குறேன், நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இல்லாட்டி நாங்கள் ஜெயிச்ச தொகுதியில் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் கேண்டிடேட்டை முதல்ல 3 நாளில் அனௌன்ஸ் பண்ணலாம்னு நினச்சாங்க. அப்புறம் ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் வந்து எங்கள் ஆட்களை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். எப்படி இப்போ அகிலேஷ் யாதவ், ஆமாம்
அப்ப விரைவில் திமுக கேண்டிடேட் வந்துரும். அதாவது தொகுதி பங்கீடுக்கு முன்னாடி திமுக வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுரும்.
ஆமாம் ஆமாம், அகிலேஷ் யாதவ் எப்படி இப்போ யூபியில் பண்ணாரோ கிட்டத்தட்ட அதே ஸ்டாண்டர்டில் நாங்கள் வந்து நாங்கள் ஜெயிச்ச தொகுதியில் எங்கள் கேண்டிடேட்டை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே டிசைட் பண்ணிவிடுவோன்றதை தெளிவாக இந்த கட்சிகள்கிட்டலாம் சொல்லிட்டார் அவர். அதனால் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காரு. ஒரு வாரத்துக்குள்ளே என்ன முடிவோடு வராங்க, மோரால்ஸ் எல்லாருமே ரெக்கன்சைல் ஆகிடுவாங்க, எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஒருத்தர் 2 பேர் கொஞ்சம் அதிகமான இப்போ எல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்க எல்லாருமே. அவங்களுக்கு இந்த தொகுதிகள் வேறு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஈரோடு தூக்கி விருதுநகரில் போடுறது, மதிமுக, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அதனால் அந்த தொகுதிகளையும் சேர்த்து அதெல்லாம் ஒத்துன பிறகு தான் ஒரு இப்போ எடப்பாடி சொல்கிறாரு திமுக கூட்டணி மட்டும் ஃபைனலைஸ் ஆகிட்டான்றாரு. திமுக கூட்டணி விஷயமே வேற.
இல்ல ஒன்னா இருக்காங்க.
அவர்கள் வந்து 19லேருந்தே ஒன்றா இருக்காங்க அவங்க.
இல்ல நான் எடப்பாடின்னு எடப்பாடி இன்னொன்னு சொல்றாரு, இது வரைக்கும் பாஜக கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவரு பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு முழுமையா இன்னைக்கு பேசிட்டாங்க. அதே நேரத்துல திமுக கூட்டணி உடைஞ்சி உடையும், அந்த கூட்டணியில இருந்து வருவாங்க அப்படின்னு பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளரே சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த கொக்கு தலையில் வெண்ணெய் வச்சு அந்த வெண்ணெய் வெயிலில் உருகி அதை கொக்கோட கண்ணை மறைச்சி அப்புறம் நீங்கள் அதை சுட்டு பிடிச்சி கறி பண்ணி சாப்பிட்றது இருக்குல்ல, அது மாதிரி தான் எடப்பாடி சொல்கிறதும் இருக்குது. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த திமுக கூட்டணியில் எந்த விதமான பிரச்சனையும் வரதுக்கான எந்த அடிப்படையிலங்க எடப்பாடி நம்பி போவாங்க? எதுக்கா நீங்கள் எந்த நேரத்தில் மோடியோட சேருவீங்கன்னு யாருக்குமே தெரியாது. உங்களை நம்பி எப்படி வருவாங்க அவங்க? நீங்கள் இன்னைக்கு மோடி இன்றும் வேண்டாம் என்றும் வேண்டாம்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? மோடின்ற பேரே உச்சரிக்க மாட்டேங்கிறீங்க நீங்க. மோடி அமித்ஷான்ற பேரையே நீங்க உச்சரிக்கிறீங்களா? மோடியோட இப்போ எலக்ட்ரல் பாண்ட் விஷயம் வந்தது, சண்டிகார் எலெக்ஷன் வந்தது, ஏதாவது வாயை திறக்கிறீங்களா? தமிழ்நாடு விஷயத்தை பற்றி சொல்லி ஓட்டு கேட்கணும்னா நடக்க போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷனு, சென்ட்ரலில் யார் ஆட்சிக்கு வரணும் வர வேணான்றதை பற்றி தான் டிசைட் பண்ண போறாங்க. நீங்க திமுக ஆட்சியில் 1008 ஓட்டம் இருக்கலாம் சார், அது சொல்றதுக்கு இந்த எலெக்ஷனா? நிச்சயமா கிடையாது. ரெண்டாவது வந்து தேசிய கட்சிகளோட எனக்கு கூட்டணியே கிடையாதுன்றீங்களே, இதே வாய்தான கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேசிய கட்சிகளோட கூட்டணியில் இருந்தனால தான் தமிழ்நாட்டுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நாங்கள் செய்தோம் அப்படின்னு நீங்க 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம்னு சொன்னீங்க, எங்களுக்கு ஃபண்ட்ஸ் கேட்ட போதெல்லாம் கொடுத்தான்னு சொன்னீங்க.
எங்களுக்கு வந்து பாஜக நாங்க இணக்கமாக இருந்து பற்றது பலது பெற்றோம். நீங்க இன்னைக்கு திடீர்னு உங்களுக்கு தேசிய கட்சியினோட உங்களுக்கு ஒரு மாதிரி பச்சை மிளகா கடிச்ச மாதிரி யாரீங்களே, ஏன் அது மாதிரி யாரீங்க? என்ன காரணம்? உங்க நோக்கம் என்ன? பாஜக விட்டு ஏதோ ஒரு காரணத்துல பிரிஞ்சு வந்திருக்கீங்க. அந்த காரணம் தெளிவா இன்னும் தெரியல. நீங்க பாஜக சொல்லி தான் பிரிஞ்சு வந்திருக்கீங்களா, இல்ல பாஜகவோட ஸ்ட்ராட்டஜியில பிரிஞ்சு வந்திருக்கீங்களா, இல்ல பிரிஞ்சு வந்தனால இந்தியா கூட்டணியை கொஞ்சம் குழப்பத்துக்கு உண்டாகலாம் பிரிஞ்சு வந்திருக்கீங்களா, இல்ல சிறுபான்மையோர் ஓட்டை இழுக்கலாம்னு பிரிஞ்சு வந்திருக்கீங்களா? சிறுபான்மையோர் ஓட்டை இழுக்குதுன்னா நீங்க தெளிவா இருக்கணும். இன்னைக்கும் மோடி வேண்டாம், என்றைக்கும் மோடி வேண்டாம், தேர்தலுக்கு அப்புறமா வேண்டாம், எப்பவும் வேண்டாம்னா சிறுபான்மையோர் உங்களை நம்பி ஓட்டு போடுவான். எஸ்டிபிஐ யோசிச்சுட்டு இருக்கான், நாளைக்கோ நாளைக்கோ வெளில போப்பான்னு நினைக்கிறாங்க. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க என்றைக்கும் மோடி வேண்டாம் என்கிற லைனை நீங்க என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னைக்குதான் சிறுபான்மையோரும் தலித்து உங்களை நம்புவாங்க. அது வரையும் உங்களை நம்பவே மாட்டாங்க. நீ எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் எந்த தொகுதியில எத்தனை தடவை போட்டி போட்டாலும் உங்க ஆட்களே போட்டி போடுறதுக்கு வரமாட்டேன்னாங்களே. ஏன்னா கூட்டணி இல்லாட்டி வின் பண்ண முடியாது. அதிமுக இருக்கிற பல பேர் இன்னைக்கு வந்து வேட்பாளராக வரத்துக்கு விரும்பல. ஏன்னா வின் பண்ண முடியாது, பாஜகவோட கூட்டணி இருக்கணும். ஒன்றுபட்ட கூட்டணி, பாஜக இல்ல, ஒரு வலிமையான கூட்டணி, திமுகவை எதிர்த்து ஒரு வலிமையான கூட்டணி இருந்தால் தான் ஒரு 10 தொகுதியில நம்ம வின் பண்றதுல கடும் போட்டி கொடுக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லாம நீங்க பாஜக தலைமையில ஒரு அணியும் அதிமுக தலைமையில ஒரு அணி இருந்தா தோல்வி உறுதி கண்டிப்பா. அதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையே கிடையாது. ஓட்டுகள் கொங்கு மண்டலத்திலே பிரியும். கவுண்டர்கள் வந்து ஓட்டு போட மாட்டான், மோடிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தவிர எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டான். இது உன் தேர்தல் கிடையாதியா, 26 தான் உன் தேர்தல், அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிறேன். இப்போ வந்து அண்ணாமலை அவரோட தலைவர் மோடிக்கு தான் எங்க ஓட்டுன்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்திலே ஓட்டு புரியுங்க.
இப்ப அதிமுக ஓட்டு இந்த முறை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இல்ல, நியாயமான விஷயம், அடிப்படையான விஷயம். லாஜிக்கலா வந்து எடப்பாடியோட தலைமைக்கு வரப்போற 24 ஒரு அக்னி பரீட்சை. அவங்க ஓட்டு எவ்வளவு இருக்குன்னு தான் தெரியும். அதே மாதிரி அண்ணாமலை பாஜக வளர்த்திருக்காரா இல்லையா, எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அவங்க ஓட்டு இந்த எலெக்ஷனால தெரியும்.
அவருடைய ஸ்கோரை பாக்குறது இந்த தேர்தல்.
ஓபிஎஸ்க்கு சவுத்துல எவ்வளவு செல்வாக்கு இருக்கு, கட்சிக்காரன் செல்வாக்கு தானா, கம்யூனிட்டி செல்வாக்கு இருக்கா, அது இந்த எலெக்ஷன்ல தான் தெரியும். திமுகவுக்கு எவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி போயிருக்கு, அது இந்த எலெக்ஷன்ல தான் தெரியும். பாஜகவுக்கு மோடிக்கு எவ்வளவு கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அது தமிழ்நாட்டில் இன்னும் தொடருதா 2019 மாதிரி, அது இந்த எலெக்ஷன்ல தான் தெரியும். இந்த மாதிரி பலவிதமான ஒரு கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு எலெக்ஷனா 24 இருக்கு. இதுல எதுக்கு வந்து ஒரு கேம்பிளிங் நடக்கணும்னு அதிமுக இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் யோசிக்கிறாங்க, பாஜக இருக்கிற அதிமுக ஆதரவாளர்களும் யோசிக்கிறாங்க.
மோடி எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாக்கு வந்து கலந்து கொண்ட பிறகு தேர்தலில் பல மாற்றங்கள் இருக்கும், கூட்டணி தொகுதி பங்கீடுல எல்லாம் பெரிய மாற்றங்கள் உருவாக்குங்கிறாங்க.
இல்ல, அவர்களை பொறுத்த மட்டும்
அதனாலதான் அதிமுக பாஜக எல்லாரும் அப்படியே அமைதியா இருக்காங்க.
இல்ல, பாஜக ஏன் அமைதியா இருக்கு, இல்ல அந்த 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 குரூப்ல வந்து ஏன் வந்து எல்லாம் சைலண்டா இருக்காங்க அப்படின்னா, பாஜக என்கிற அந்த தேசிய கட்சி தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போகிறது என்பதை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் வந்து அவங்க வந்து வடக்க வந்து இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்துறாங்க, காங்கிரஸ் தலைவர்களை இழுக்கிறாங்க, நார்த்தில் வந்து பல்வேறு விதமான ஒரு பொலிட்டிக்கல் மிஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னும் பாஜக அணி கவனம் செலுத்தாத இருக்காங்க. தமிழ்நாட்டில் பாஜக கவனம் செலுத்தும் போதுதான் எடப்பாடியை சேர்த்து கொண்டு வேலை செய்வதா, ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொண்டு வேலை செய்வதா, யாரை சேர்த்து கொண்டு வேலை செய்வது, இல்லை எடப்பாடியை கழட்டி விடுவதா டிசைட் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு என்னன்னா, இபிஎஸ் வைக்கிற ஒரு டிமாண்ட் வந்து ஓபிஎஸ் நீ சேர்க்காத, நம்ம அடியில சேர்க்காத இருந்தா நான் வரேன்னு சொல்றாரு. அதை வந்து அதனால தான் டிசிஷன் எடுக்காத இருக்காங்க பாஜகல. ஓபிஎஸ் 2017லேருந்தே பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர் இருக்கார். அவர் இந்த நேரத்தில் கைட்டி விட்டா நல்லா இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ஒரு டிசிஷன் ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு ஒரு டிசிஷன் எடுத்தாங்கன்னா யாரை கட்டி விடுறாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் இந்த கட்சிகள் இருக்குல்ல, தேமுதிக, பாமக, அந்த சில ஒன் மேன் ஷோலாம் இருக்கு இல்லையா, ஒன் மேன் கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களாம் டிசைட் பண்ணுவாங்க. அதனால வந்து இப்போ பாஜகவுடைய அந்த ஆக்டிவிட்டிக்காக தான் அடுத்த கட்ட அந்த அவங்களுடைய பாய்ச்சல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அவர்கள் பாஜக செய்கிற வச்சிருந்து தான் அவங்க எடப்பாடியை சேர்த்துருந்தாங்கன்னா அதுக்கேற்றபடி வாசனோ இல்லை பாமகவோ இல்லை தேமுதிகவோ எல்லாருமே அந்த கூட்டணியில் சேருவாங்க. ரெண்டு பேரும் பாஜக வந்து கைட்டி விடுறாங்க, எடப்பாடியை கைட்டியே விடுறாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. திமுக எதிர்ப்பு போட்டா இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துன்னு போட்டோம், அப்போ நம்ம ஏதாவது கொஞ்சம் ஓட்டு பிரிஞ்சு நம்ம ஏதாவது வின் பண்ண முடியுமா பார்க்கலாம், திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்து விடலாம், அவர் கொஞ்சம் சிறுபான்மையோர் ஓட்டை பிரிச்சாக நமக்கு நல்லது தானே, நம்ம வந்து திமுகவை இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக காமிச்சு இந்துத்துவ பிரச்சாரத்தை பண்ணி திமுக இருக்கிற அந்த ஓட்டை பிரிக்கலாம், அவர் திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிச்சு விடட்டும், இல்லை சிறுபான்மையோர் ஓட்டை எடுத்துன்னு போட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாங்களா, இல்லை நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு நம்ம கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து ஒரு 10 தொகுதிகள்லையாவது திமுக அணிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களான்ற அந்த அடுத்த கட்டம் இருக்குல்ல, அது 27க்கு முன்னாடி அவங்க டிசைட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்க.
ம்.
ஸோ அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க இன்னும் ஒரு 2-3 நாள் they will take a decision. Whether அவங்க பாஜக இது எடப்பாடியோட கோரிக்கை ஒரே கேள்விங்க, ரொம்ப சிம்பிளுங்க. ஜெயக்குமார், ஏசி சண்முகம், கேபி முனுசாமி, இந்த 3 பேர் தவிர இன்னும் 3 பேர் இருக்காங்க. வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், இந்த 3 பேர், அந்த 3 பேர், அந்த 3 பேரும் மட்டுமே வாய் திறக்கிறாங்க. இந்த 3 பேரும் பேசாமல் இருக்காங்க. எல்லாம் பொறுப்புல இருக்காங்க, முக்கியமான பொறுப்புல இருக்காங்க. ஏன் வாய மூடி இருக்காங்க? பாஜகன்ற வார்த்தையை உச்சரிக்க மாட்டேங்கிறாங்களே, ஏன்? எதுக்காக உச்சரிக்க மாட்டேங்கிறீங்க? கொங்கு மண்டலத்தில் இருக்க இந்த 3 பேரும் ஏன், புதுக்கோட்டை கொங்கு மண்டலத்தில் இருக்கிற 3 பேரும் ஏன் பாஜகவை பத்தி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம்?
ஆமா, இது வரைக்கும் எதுவும் பேசல. வேலுமணியும் பேச,
ஏன் எடப்பாடியே மோடின்ற பேரை உச்சரிக்க மாட்டேங்கிறாங்க? எடப்பாடி மோடின்ற பேரை உச்சரிச்சு எத்தனை நாள் ஆச்சு? அவர் பேசுறதுன்னு எடுத்து பாருங்க. தேசிய கட்சின்னு சொல்றாரு தவிர மோடின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரா, அமித்ஷான்ற வார்த்தையை பயன்படுத்துறாரா, இல்லை வேற ஏதாவது பயன்படுத்துறாரா, இல்லை 10 வருஷம் பாஜக ஆட்சியில நாடு குட்டி சுவர் ஆயிருக்கா, இல்லை நல்லா இருக்கா, ஏதோ ஒன்று சொல்லணும்ல. எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
இவங்களும் கூட்டணியில இருந்தாங்க.
கேட்டா தமிழ்நாடு தமிழ்நாடு முக்கியம் எனக்கு அப்படின்றார். தமிழ்நாடு முக்கியம் தான், பட் இந்த எலெக்ஷன் தமிழ்நாடு உங்களுக்கு முக்கியம் இல்லை, வரப்போற எலெக்ஷன் முக்கியம். இந்த எலெக்ஷன்ல நீங்க தனியாக நின்று தோத்து போனீங்கன்னா பலவீனமா போயிடுவீங்க. 26 நோக்கி போகும்போது நீங்க ரொம்ப வீக்கா இருப்பீங்க.
சார், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராட்டு இந்த தேர்தலில் தொகுதி பங்கீடு, இந்த அடிபிடி சண்டைகள் இதெல்லாம் நிறைய போயிட்டு இருக்கும் நேரத்துல தலைவரை ஏன் சார் மாத்துனாங்க?
அதாவது போன எலெக்ஷன்லேயே 2019க்கு முன்னாடி தான் அழகிரியை மாற்றினாங்க. பிப்ரவரி 19 எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் இது நடந்தது. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி பல்வேறு மாநிலங்களில் மாற்றுறாங்க, வேறு வட மாநிலங்கள்லையும் மாற்றிருக்காங்க. அது வந்து மாற்றுறது வந்து சகஜம் தான். பட் இந்த 3 வருஷம் தான் அவங்க பதவிக்காலம். ஸோ கடந்த 2 வருஷமாக வந்து ஆமாம் ஆமாம், அதனால மாற்றணும்னு சொல்லிட்டு கடந்த 2 வருஷமாக பல்வேறு கோரிக்கைகள் வந்து காங்கிரஸ் ஹைகமாண்ட்னால டிசைட் பண்ண முடியல.
ஆமா, அவர் 5 ஆண்டு காலம் இருந்துட்டாரு கே எஸ் அழகிரி.
ஏன்னா பல பேர் பலமான போட்டியில் இருந்தாங்க. கடைசியில் வந்து அவங்க செல்வ பெருந்தகையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் இவருக்கு எல்லாருடைய ஆதரவு இருக்குமா கிடைக்குமானா சந்தேகம் தான். வழக்கப்படி இவருக்கு எதிராக ஒரு 10 கோஷ்டி இருக்கும் அங்கே எப்படியும் கண்டிப்பாக. நான் கூட தமாஷா சொல்கிறது உண்டு, இந்த காங்கிரஸோட போஸ்டரில் அவங்க மேலே ஒரு 10 ஸ்டாம்ப் சைஸில் படம் போட்டிருப்பாங்க. அதில் காமராஜர், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாம் இருப்பாங்க. அப்புறம் தங்கவாலு, பழைய தலைவர்கள் திருநாவுக்கரசு அவங்கெல்லாம் கூட இருப்பாங்க. அதில் செத்து போனவங்க தவிர உயிரோடு இருக்கிற படம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் ஒவ்வொரு கோஷ்டி காங்கிரஸ். அந்த கோஷ்டியெல்லாம் எதிர்க்கும் புது தலைவரை. ஒரு மாதம் கம்முன்னு இருப்பாங்க, ஒரு மாதத்துக்கு அப்புறம் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அவன் வேலையை அவன் பார்த்துட்டு அவங்களுக்கு சீட்டு எம்பி சீட் வேணும்னு அந்த அந்த தொகுதியை குறி வச்சு வாங்குறதுல, இல்லை அவங்களுக்கு எம்எல்ஏ சீட் வேணும்னா அந்த தொகுதியை குறி வச்சு வாங்குறதுல குறியா இருப்பாங்களே தவிர, கட்சியை வளர்க்கணும், ஒரு பூத் லெவலில் கமிட்டியை போடணும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், ஒரு பொதுமக்கள் பிரச்சனைக்காக நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எதுவும் கிடையாது. திமுகவோட தோல்ல சுகமாக போகணும், அவ்வளோதான் அவங்க நோக்கம்.
இல்ல, selvamperundhagai திமுக இப்போ 2019ல இருந்து காங்கிரசும் திமுகவும் ரொம்ப நட்பா இருக்காங்க. செல்வ பெருந்தகையுடைய தலைமை அதே நட்பை தொடர வைக்குமா?
selvamperundhagaiயோட நட்பு தொடர இருக்குங்க. பட் selvamperundhagai 4 கட்சி மாதிரி இப்போதான் காங்கிரஸுக்கு 2008 தான் இங்கே வந்தார் அவரு. அவர் கொடுத்தது வந்து இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கலாம் யோசிக்க மாட்டானா? ஏன்னா அது நம்மளாம் இவ்வளோ சீனியராக இருக்கலாம், நம்ம கொடுக்கவே இல்லைன்னு யோசிக்க மாட்டானா? ஆனால் அவர் கொடுத்தது வந்து யாரும் இது பண்ணல. அவர் தலித்தா இருக்காரு, தலித் ஆதரவுலாம் அவர் கிடைக்கும், அதெல்லாம் வேற விஷயம். பட் காங்கிரஸ்ல அந்த கோஷ்டி பூசல் மாறாதுன்றது என்னுடைய கருத்து. அது வந்து எந்த தலைவர் வந்தாலும் அவருக்கு எதிராக
இல்ல, திமுக ஃபைட் பண்ணி சீட்டு வாங்குவாரா? திமுக ஃபைட் பண்ணி சீட் வாங்குவாரா?
திமுக ஃபைட்லாம் பண்ண மாட்டார். ஏன்னா திமுக வந்து இவர் கூடலாம் பேசாது. அப்புறம் அது நேரம் சோனியா காந்தி கூட ராகுல் காந்தி கூட தான் பேசும், இவர் கூடலாம் பேசும். அவங்க நேரம் அங்கே பேசி தான் முடிவு பண்ணிப்பாங்க. இவங்க சொல்லி பார்ப்பாங்க, இவர் ஒத்துக்கலைன்னா அங்கே தான் பேசிப்பாங்க. இவர் வந்து லோக்கல் கட்சிக்காரங்க சொல்கிறதெல்லாம் அவர் சொல்லுவார். அழகிரி அப்படி தான் சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவங்க சரி ரைட்டு ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே selvamperundhagai வந்துட்டார். selvamperundhagaiகிட்ட நம்பர்ஸை சொல்லிட்டாங்க, போன வாட்டி கொடுத்த 9 தாங்க இந்த வாட்டின்னு சொல்லிட்டாங்க. அது தொகுதிகள் பிரச்சனை இருக்குது. இவர் ஏதாவது இன்னும் இல்லைங்க 12 தொகுதி கொடுக்கணும்னு சொன்னார் வச்சுக்கோங்களேன், அவங்க நேராக ராகுல் காந்திகிட்ட பேசுவாங்க. ராகுல் காந்திகிட்ட பேசி அதை ஃபைனலைஸ் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். இவங்ககிட்டலாம் அவங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது வேற விஷயம். பட் இவரோட கோரிக்கையை அவங்க ஏற்றுப்பாங்களா திமுகன்றது சந்தேகம் தான். அவங்க என்ன கொடுக்கணும்னு நினைச்சாங்களோ அதான் கொடுப்பாங்க.
selvamperundhagai தலைவரா பதவி ஏற்கும் போது முன்னாடி மூப்பனார் அவங்க எல்லாம் சொல்லும்போது சொல்லுவாங்க, காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காங்கிரஸ் தலைவர்களும். இவரும் அதே வாசகத்தை தான் சொல்லி சொல்றாரு. எப்படி காமராஜர் ஆட்சி அப்படிங்கறத இப்பவும் வலுவா சொல்றாங்க?
அதாவதுங்க, அதாவது அஸ்திவாரம் எல்லாமே கட்டடம் கட்டணும்னு நினைச்சாங்கன்னா முடியாது. அது காங்கிரஸ் பண்ண பார்க்குறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பதவி விட்டு 67 போச்சு. இன்னைக்கு என்ன வருஷம் ஆகுது? இன்னைக்கு ஆக்சுவலாக எத்தனை வருஷமாக காங்கிரஸ் இங்கே தமிழ்நாட்டில் பதவியில் இல்லை? கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட இந்த மாதிரி போய். நான் என்ன சொல்ல வரேன்னா, காங்கிரஸை வந்து மூப்பனார் ஒரு தடவை ட்ரை பண்ணார். தனியாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வரதுக்கான முயற்சி எடுத்தார். 89 எடுத்தார். ராஜீவ்காந்தி 13 தடவை இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணார். தமிழ்நாட்டில் போகாத இடம் இல்லை ராஜீவ்காந்தி. ஆனால் 29 இடங்கள் தான் காங்கிரஸ் வந்தது. அதுக்கப்புறம் தனியாக நிற்கிற ஒரு விஷயத்தையே காங்கிரஸ் விட்டுட்டாங்க. அதனால் காங்கிரஸ் தனியாக நிற்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க இன்னைக்கிலேருந்து 5 வருஷம் உழைக்கணும். இந்த 2 வருஷம் கூட உழைக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு கிராம ஒவ்வொரு பூத்துலேயும் நீங்கள் பூத் கமிட்டி போடணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒன்றியத்துலேயும் நீங்கள் ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனைகளை எடுத்து போராடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் ஸ்டேட் லெவலில் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை நீங்கள் தோழமை கட்சி திமுகன்றதுக்காக பேசாமல் வாய் மூடின்னு இருக்கக்கூடாது. நீங்கள் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசணும். நீங்கள் எதுவுமே பண்ணாத நாங்கள் சும்மா உட்காந்துருப்போம், தேர்தல் போது கூட்டணி பற்றி பற்றி பேசுவோம், எங்கள் தலைவர்களுக்கான சீட்டை வாங்குவோம், கண்டெஸ்ட் பண்ணுவோம், வின் பண்ணுவோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கட்சி வளராது, காமராஜர் ஆட்சியும் அமையாது. காமராஜரோட ஆட்சி அமையணும்னா நீங்கள் கிரவுண்ட் லெவலில் வேலை செய்யணும். கிரவுண்ட் லெவலில் நீங்கள் வந்து உங்கள் கட்டுமானத்தை வந்து விஸ்தரிக்கணும். பூத் லெவலில் ஒரு பூத்துக்கு 25 பேரை கொண்ட கமிட்டி போடணும். ரெண்டாவது தலைவரை வந்து தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கணும், உட்கட்சி தேர்தல் மூலமாக. அப்படி தேர்ந்தெடுத்தால் தான் அந்த தலைவருக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அப்போ தான் எல்லாரும் ஒரு பேச்சை கேட்பாங்க. நியமன தலைவர்கள் என்றைக்குமே வந்து நியமன தலைவர்களுக்கு எதிராக என்றைக்குமே கோட்சிகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் காலை வாரிட்டே இருப்பாங்க, யாராவது ஒருத்தர் பிடிச்சி இழுத்துட்டே இருப்பாங்க.
இல்ல, தேர்ந்தெடுக்க இந்த மாதிரி ஜனநாயக பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நியமனம் தானே இது. மல்லிகார்ஜுன கார்கே ஜனநாயக பூர்வமா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு.
இல்லைங்க, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பட் மாநிலங்களில் வந்து உட்கட்சி ஜனநாயகம் வேணும் இல்லையா? அது இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு? நீங்க தேர்தல் மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டா மற்ற எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்கல்ல. இப்ப நியமனம் தானே, நீ உன்னை நியமிச்சிருக்கா, நாளைக்கு என்ன நியமிப்பான்? தலைமை நினைச்சா என்னைக்கு கூட அவங்களை ரிமூவ் பண்ணுவான். ஆனா தேர்தல் மூலமா தேர்ந்தெடுத்தா குறிப்பிட்ட 3 வருஷம் நீங்க கண்டிப்பா பதவியில் இருந்தே தீரணும்ல, உங்களை நீக்க முடியாது இல்ல. அப்போ எல்லாரும் உங்களை மதிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அப்ப நீங்க கட்சியை நீங்க உங்களுக்கு வேண்டிய ஆளை போட்டு கட்சியை நீங்க நல்ல ஆர்கனைசரை போட்டு கட்சியை கீழ் லெவலில் வளர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல. இப்ப நீங்க உங்க கட்சியை பாதுகாத்துக்கிறதுல உங்க கட்சியை யார் பறிச்சுடுவானோ, நமக்கு பின்னாடி யார் குழி வெட்டுறானோ, இந்த கவலையிலேயே நீங்க இருந்தீங்கன்னா கட்சி எப்படி வளர்ப்பீங்க நீங்க? அப்புறம் திமுக அப்படின்னு தேர்தலுக்கு தேர்தல் சீட்டு கொடுக்கும், நம்ம அதில் நின்று நம்ம ஆட்களை வச்சு வின் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்சி எப்படிங்க வளரும்? கட்சி வளரணும்னா நீங்க இப்போ சிபிஎம் எவ்வளவோ போராட்டம் நடத்துறாங்க, அவங்க திமுக தோழமையாக தான் இருக்காங்க. எவ்வளோ தேர்தல் வந்தால் ஒரு கூட்டணி வச்சுக்கிறாங்க.
அங்க சீட்டை பத்தி பிரச்சனையே இல்லையா?
அதான் சொல்றேன், அங்கே சீட்டை பத்தி பிரச்சனை இருக்கோ இல்லையோங்க, ஒரு தோழமை கட்சியா இருந்தா கூட பேசாம இல்லையே. அவங்க வந்து கிரவுண்ட் லெவல்ல போக்குவரத்து தொழிலாளர் விஷயத்துல அவங்க போராடி தானே இருக்காங்க. அவங்க பல விஷயங்களை போராடுறாங்க, வெவ்வேறு இடத்துல போறாங்க. அவங்க கவர்னர் எடுத்து அவங்க தான் பல இடங்கள்ல மறியல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரிலாம் இருக்கும்போது நீங்களும் அந்த மாதிரி காங்கிரஸ் அது மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி காங்கிரஸ் வந்து மக்களோட மக்களாக தங்களை இணைத்துக் கொண்டு ஒரு போராட்ட நடவடிக்கைகளில் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து நீங்க டீல் பண்ணாத இருந்தீங்கன்னா உங்க கட்சி வளர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதை நீங்க பண்ணாத வரையும் காமராஜர் ஆட்சி கனவுல காண்ற ஒரு ஆட்சியாக தான் இருக்குமே தவிர நினைவுல நியாயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது.
kamalhassan என்ன சார் பேசியிருக்காரு? யாரும் முழுமையான அரசியல்வாதி இல்லை, முழுமையான வாக்கு செலுத்துறது இல்லை அப்படின்னு 7ஆம் ஆண்டு விழால பேசியிருக்காரு சார்.
முதல்ல இவருக்கு அது சொல்றதுக்கு தகுதி இருக்கா நான் கேட்குறேன். இவர் முதல்ல ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு, நீ மக்களோட மக்களாக நின்று போராடுறியா? rahul gandhi உயிரை விட்டுன்னு இருக்கான், அவன் பாட்டுக்கு எங்க மணிப்பூர்லேருந்து மும்பை வரையும் போயின்னு இருக்கான், புழுதியிலையும் வெயிலையும் போயின்னு இருக்கான், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரையும் போயின்னு இருக்கான். மக்களை பார்க்குறான், மக்களை சந்திக்கிறான், 4 பேர்கிட்ட பேசுகிறான், பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறான், இந்தியா என்ன என்ன, இந்தியாவில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்திய மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது பேசுகிறான், பாஜக விருது கடுமையாக குரல் கொடுக்குறான். என்ன பண்ணீங்க நீங்கள்? நீங்கள் என்ன பண்ணீங்க எத்தனை வருஷம்?
ட்விட்டர்ல இருக்கும்போது அது ஆக்டிவா இருந்தாரு.
21 தேர்தலுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க? உங்க ஆக்டிவிட்டி என்ன? எத்தனை கிராமங்கள்ல மக்கள் நீதி மய்யம் கொடி ஏற்றிருக்கீங்க சொல்லுங்க? இன்னைக்கு பாஜக கொடி கூட பல கிராமங்கள்ல இருக்கு, மக்கள் நீதி மய்யம் கொடி எத்தனை கிராமத்துல இருக்கு பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் இருக்கிற 13,000 ரெவன்யூ வில்லேஜ்ல போய் பாருங்க, எத்தனை கிராமத்துல மக்கள் நீதி மய்யம் கொடி இருக்குன்னு. பாஜக கொடி 6,000 கிராமத்துல கண்டிப்பா இருக்கு. ஏதோ பண்றாங்க, ஏதோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க, ஆதரவு இருக்கான்னு வேற விஷயம். நீங்க என்ன பண்ணீங்க? எத்தனை மக்கள் போராட்டத்துக்காக தெருவில் எது குச்சி? முழு நேர அரசியல்வாதினா யாருன்னு கேட்கிறார். முழு நேர அரசியல்வாதினா மக்களோட மக்களா இருக்கிறவங்க தான் முழு நேர அரசியல்வாதி. முன்ன மாதிரி பிக் பாஸ்ல நடிக்கிறவங்க கிடையாது.
ஒருவேளை முழு நேர அரசியல்வாதியை பார்த்திருக்க மாட்டாரோ?
இல்ல அவருக்கு தெரியலைங்க, அவர் ஏதோ தனி கனவுலகத்துல இருக்காருங்க. பாலிடிக்ஸ், நம்ம ஊர் பாலிடிக்ஸ் வேறங்க. நம்ம ஊர் பாலிடிக்ஸ்ல நீங்க உங்க ஒரு வட்ட செயலாளர் வீட்டுல போய் காபி சாப்பிடணுங்க. அவரோட வீட்டு பொண்ணு வீட்டுல ஒரு அவங்க பொண்ணுக்கு ஒரு ஃபங்க்ஷனா நீங்க போய் அட்டன் பண்ணணுங்க. 2000 ரூபாய் மொய் எழுதுறங்க நீங்க. இதெல்லாம் வந்து அடிப்படை விஷயம். இதெல்லாம் வந்து நீங்க செய்யலைன்னா இந்த தமிழ்நாட்டை பாலிடிக்ஸ் நீங்க அவன் குடும்பத்தோட குடும்பமா மொத்தமா இருக்கணும். நீங்க அவன் குடும்பத்துல அவன் தோல்ல கையை போட்டுன்னு போற மாதிரி இருக்கணும். அப்பதான் உங்க கட்சி கீழ் லெவல்ல போகுங்க. மக்களோட மக்களா இருக்கணும். எந்த விதமான போராட்டமும் பண்ண மாட்டீங்க. நீங்க டாப் லெவல்லையோ சோசியல் மீடியாவிலே ஹேண்டில் பண்ணுவீங்க. தேர்தலுக்கு தேர்தல் வெளில வருவீங்க. இது மாதிரிலாம் இல்லை, உங்க கட்சி வளராது. நீங்க வேணா ஒரு பேருக்கு வேணா உங்க பில்டிங்ல வச்சுக்கின்னு நீங்க உங்க சொந்த காசுல வேணா நீங்க ஃபங்க்ஷன். நேற்று அவரே சொல்றாரு, நான் இந்த மேடை போட்டது இதெல்லாம் என்னோட சொந்த காசு, இதெல்லாம் சொந்த காசு வச்சுக்கோங்க, நல்லதுதான்.
எல்லாம் ஏன் உழைப்பு, எல்லாம் என்னுடைய சொந்த காசு.
இது இதே மாதிரி தான் இருப்பீங்க, நீங்க வளர மாட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க வளரணும்னா நீங்க ரோட்ல இறங்கணும். ரோட்ல இறங்கினா வளருவீங்க. ரோட்ல இறங்கி போராடாத எந்த கட்சியும் வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. 70 வருஷமா திமுக இருக்குன்னு சும்மா மேலே வந்துருச்சு. எத்தனை போராட்டத்தை அவங்க இறங்கி கீழே பண்றாங்க, எத்தனை போராட்டத்தை பண்ணியிருக்காங்க எதிர்கட்சியா இருக்கும்போது. நீங்க அதெல்லாம் ரெடியா இருக்கணுங்க. சும்மா விரும்பின வந்து நான் வந்து பிக் பாஸ்ல நடிப்பேன், இல்லை இந்தியன் டூர்ல நடிப்பேன், நடிச்சுட்டு வந்து நான் அதுக்கு விஜய் பரவாயில்ல போல் இருக்கு, நான் அரசியலுக்கு வந்தா சினிமாவை விட்டுருவேன்றான் அவன். அது நல்ல விஷயம், it's good thing.
ஆமா,
நான் சொல்றது வந்து நீங்க அது மாதிரி வாங்க, நீங்க வந்து பண்ணுங்க, நீங்க இறங்கி பண்ணுங்க. நீங்க சினிமாலையும் ஒரு காலை வச்சுன்னு இங்கேயும் ஒரு காலை வச்சுன்னு ரெண்டு குதிரையும் சரியா சவாரி பண்ண முடியாம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால வந்து கமல் வந்து கட்சியை அனாதையா விட்டார் என்பது என்னுடைய கருத்து.
நீங்க விஜய் ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொன்னதுனால சொல்றேன். 26ன்னு முடிவு பண்ணிட்டாரு. பட் 24க்கு யாருக்காவது ஒரு ஆதரவு பேஸ் கொடுப்பாரு சார்?
இல்லை, அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணிட்டாருங்க அவர். ஆக்சுவலா அவர் கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி யாருக்கும் பிரச்சனை இல்லை. அவர் இந்த தேர்தலுக்கு அப்புறம் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வச்சிருக்கலாம்.
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கலாம்.
அதை ஏன் முன்னாடி பண்ணாருன்றது ஒரு நிச்சயமான ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இப்போ ஒரு கட்சியில் இருக்கிற தொண்டன் அவன் வந்து ஒரு தேர்தல்ன்றது முக்கியமான விஷயம் அவனுக்கு.
இப்ப யாருக்கு ஓட்டு போடணும்?
யாருக்கு ஓட்டு போடுறது இல்லை, யாருக்காக நம்ம வேலை செய்யறதுன்னு இருக்குல்ல. அந்தந்த ஏரியால திமுக அதிமுக வேலை செஞ்சாலும் நீங்க தடுக்க முடியுமா அவனை? ஏன்னா அவனுக்கு வந்து நம்ம கட்சி தேர்தலில் எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு அவங்களுடைய என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா இல்லாத போது,
இன்னொன்னு அந்த கட்சியினுடைய ஐடி கார்டு கையில வந்த பிறகு யாருக்கு ஓட்டு போடணுங்கிற தலைவர் தானே டிசைட் பண்ணணும்.
ஆமாங்க, நீங்க அப்போ விஜய் வந்து என்ன மாதிரி பேசுவாரு, தேர்தல் போது என்ன மாதிரி குரல் கொடுப்பாருன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. இப்போ அவர் என்ன பேசினாலும் அதுக்கு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுத்து இல்லைங்க அவர் என்னதாங்க ஆதரிக்கிறாரு, இல்லை என்னதாங்க ஆதரிக்கிறாருன்னு ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
இந்த முறை சைக்கிள்ல போக முடியாதுல்ல
அவர் அறிக்கையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜாதி மத வேறுபாடுகளின்றி மத நல்லிணக்கம் அறியுது, தமிழ் மொழித்தாய்களை வாழ்த்துறோம், தேசத்தாய்களை வாழ்த்துறோம்னு எல்லாம் ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயத்தையும் ஒரே இதுல கொண்டுறாரு, காம்போல கொண்டுறாரு, ஒரே இதுல கொண்டுறாரு. பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க எப்படி வேணா இருங்க, பட் உங்க தொண்டர்களுக்கு என்ன வழிகாட்டுறீங்க? நீங்க ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க எலெக்ஷன்ல நிக்கணும். எலெக்ஷன்ல நிக்கலைன்னா உங்க தொண்டர்கள் ஏமாறுவாங்க, உங்க ரசிகர்களோ ஒரு தொண்டர்களோ ஏமாறுவாங்க. அப்ப நீங்க அந்த அந்த தொண்டர்கள் பலவிதமான ஆக்டிவிட்டியில உள்ளூர்ல ஈடுபடுவாங்க, வேற வேற கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதை நீங்க எப்படி தடுக்க முடியும் நீங்க? அதனால அவர் வந்து நான் சினிமாவை முடிச்சுட்டு அரசியலுக்கு வருவேன்னு சொன்னது கரெக்டான விஷயம். அதே சமயத்துல எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சது தவறான அணுகுமுறை. எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் என்னன்னா இந்த கட்சிகளோட ஓட் பேங்க்லாம் எப்படி இருக்கு, யார் யார் எந்தெந்த பொசிஷன்ல இருக்காங்க, அதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ஏற்றபடி அவர் டிசைட் பண்ணிருக்கலாம்.
சார். ஒரு முக்கியமானது, தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில நாங்க நிறைய வளர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வரி எங்களுக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னு. ஆனாலும் கடன் பெற்றுக்கொண்டே தான் இருக்கிறாங்க. வளர்ந்துட்டோன்னே ஏன் கடன் வாங்குறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு.
ஏங்க கடன் வாங்குறது, கடன் வாங்க இப்போ கடன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஜிடிபியில் 29% வரைக்கும் கடன் இருக்கலாம்னு இருக்கு. அந்த லிமிட்ல தான் அவங்க இருக்காங்க அவங்க ஆக்சுவலாக. அதனால் பட்ஜெட் பற்றாக்குறையும் எந்த லிமிட்ல இருக்கணுமோ ஜிடிபியில் அது 3.50% இருக்காங்க. அதெல்லாம் அந்த லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. கடன் வாங்குறதெல்லாம் லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. கடன் வாங்காத எந்த கவர்மெண்ட்டும் இருக்க முடியாது. மோடி கவர்மெண்ட் 55 லட்சம் கோடி ரூபாய் கடன் 2014ல. இன்னைக்கு மோடி கவர்மெண்ட்டுடைய கடன் 168 லட்சம் கோடி. அப்போ இந்த இடைப்பட்ட 10 ஆண்டுகளில் 110 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இப்போ மோடி கவர்மெண்ட் கடன் வாங்காத நடக்குதுன்னு சொல்ல முடியுமா? கடன் வாங்கி தான் நடக்குது. அவங்க உலக வங்கி IMF கடன் கொடுத்துருக்காங்க. இவங்க உள்ளூரில் இருக்கிற மக்கள்கிட்ட திரட்டுறாங்க, ஃபண்ட்ஸ் திரட்டுறாங்க, பாண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க, ஏதோ பணம் திரட்டுறாங்க, கலெக்ட் பண்ணுறாங்க. கடன் வாங்காத கடனை வந்து ஒரு பராமீட்டராக வச்சுக்க முடியாது. கடன் வாங்காத எந்த கவர்மெண்ட்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால் அந்த கடனை வாங்கி எப்படி நீங்கள் ரீபே பண்ணுறீங்க, எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, அந்த கடனை வாங்கி எந்த விதமான ஒரு கட்டுமானங்களை உருவாக்குறீங்க, எந்த மாதிரியான வளர்ச்சியை கொண்டு வரீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய அந்த நிர்வாகம் வந்து எடை போடப்படுமே தவிர வெறும் கடனை வாங்கிட்டாங்க கடனை வாங்கிட்டாங்கன்னு சொல்றது அதில் மட்டுமே வந்து அதை ஒரு விமர்சனமாக வச்சு மட்டுமே நம்ம வந்து ஒரு நிர்வாகத்தோட இந்த நிதி மேலாண்மையை பற்றி நம்ம விமர்சனம் பண்ண முடியாது என்பது என் கருத்து.
நிறைவா ஒரு விஷயம் சார், இப்போ திமுக கூட்டணி அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அதிமுக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் சேரும்?
இல்லை, திமுக கூட்டணி அசைக்க முடியாதுன்னு இல்லை, அதுலேயும் வந்து பலவிதமான பிரச்சனைகள் வரும். அல்டிமேட்டா அவங்களுக்கு அந்த கோல் ஒன்றா இருக்கிறதுனால ஒன்றா இருப்பாங்கன்றது என்னுடைய பாயிண்ட்.
மோடி இன்னைக்கு வேண்டாம் என்னைக்கு வேண்டாம்ன்ற அந்த இது இருக்குல்ல, அதில் அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். அதை வந்து மற்ற கட்சிகள்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்றதுனால அந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கும் என்பது வெற்றியா கடந்த காலத்துல வெற்றிகளை கண்ட ஒரு கூட்டணியா இருக்கிறதுனால இந்த வாட்டி திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க விமன் ஓட்டர்ஸை டார்கெட் பண்றாங்க. 1.5 கோடி குடும்பங்கள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அந்த புதுமை பெண் திட்டமாகட்டும், உரிமை தொகை திட்டமாகட்டும், இல்லை பெண் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் போடுற திட்டம் இப்போ வந்து உங்களுக்கு ஊரக பகுதிகளுக்கும் அதை விஸ்தரிச்சிருக்காங்க, அதாகட்டும், இல்லை இலவச பஸ் பயணமாகட்டும், இதை விமனை டார்கெட் பண்ணி ஒரு 1.5 கோடி குடும்பங்கள் அவங்க டார்கெட் பண்றாங்க. ஸோ அதனால அவங்க வந்து வெற்றி வந்து அவங்களுக்கு உறுதின்னு நினைக்கிறாங்க. இந்த கூட இருக்கிற தோழமை கட்சிகளும் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. மோடி வேண்டாம் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதுதான் அந்த கூட்டணியோட வலிமையான ஒரு அந்த கட்டியமைக்கிற நூலாக இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. இவர் மற்ற கட்சிகள் யாருமே மோடி எதிர்காலத்தில் வேண்டாம், மோடி வந்தால் இந்தியாவே பாழான எதிர்காலத்தில் ஜனநாயகமே இருக்காது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேற எந்த எதிர்கட்சியும் இங்கே இல்லை, எக்ஸப்ட் சீமான் தவிர மற்ற யாரும் இல்லை. சீமானும் கொஞ்சம் ஓட்டு எடுக்கிறதா வச்சுக்கோங்க, அவர் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணுவார் இந்த வாட்டி. அதனால வந்து அந்த கூட்டணி வந்து அதில் வந்து தொகுதிகள் அல்லது ஏதாவது பிரச்சனைகள் கொஞ்சம் டிலே ஆகும், அதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது உண்மை. ஆனால் அது ஒன்று சேர்ந்து கட்டுக்கோப்பாக எலெக்ஷனை சந்திக்கும் என்பது என் கருத்து.
நிறைய கேள்விகள், தேர்தல் சார்ந்த பல புள்ளி விவரங்களை நீங்க மையமா வச்சு பேசியிருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.